ஹாய் வீவர்ஸ், இதோட பேர் வந்து பிரெட் ஃப்ரூட் இங்கிலீஷில், தமிழில் வந்து சீமை பலான்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர்லலாம் இது வந்து கடச்சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்க பலாக்காய் மாதிரியே இருக்கும், பலாக்காய் குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பலாக்காய் மாதிரி இல்லை, இது வேறு ஒரு டேஸ்ட்டு. இது வந்து நம்ம பச்சையெல்லாம் சாப்பிட முடியாது. இது வந்து நாங்கள் சிப்ஸு போடுவோம். சிப்ஸு போட்டால் சூப்பராக இருக்கும். அதாவது சிப்ஸ் ஐட்டம்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சிப்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கடச்சக்காவோட சிப்ஸு தான். அதாவது பலாக்காயிலையும் சிப்ஸ் போடுவாங்க, பனானாலேயும் சிப்ஸ் போடுவாங்க. ஆனால் இதோட சிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. முன்னாடி எங்கள் வீட்டில் இது நின்றுச்சு, அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் நான் ஸ்கூல் படிக்கிற டைமில். இது வந்து இப்போ பிஞ்சு, இது இன்னும் விளையலை, இது இன்னும் டபுள் சைஸு ஆகும். இது இப்போ சின்னதாக இருக்குது, இப்போ நம்ம பறித்து ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து நல்லா விளையும் போது நல்லா பெருசாக இருக்கும். இதை வந்து நான் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல்லேருந்து வரும்போது இதை சிப்ஸு போட்டு வைப்பாங்க. பெரிய ஒரு பக்கெட் நிறையா சாப்பிட்டுட்டே இருப்போம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதை வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கலாம். அது தோலெல்லாம் செத்திட்டு நல்லா வெட்டி போட்டுட்டு வேக வச்சு தேங்காய் எல்லாம் போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பொரியல் பண்ணலாம், அப்புறம் காரக்குழம்பு மாதிரி தீயல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட் எப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு வரும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு நான்வெஜ் மாதிரி பண்ணணுன்னா நம்ம அந்த காரக்குழம்பு மாதிரி பண்ணால் அது ஒரு சிக்கன் டேஸ்ட்டு வரும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒத்து போகிற ஒரு சக்கை இது. இது இன்னும் விளையலை. விள இது பறிக்கும்போது வேறு வீடியோஸ் போடுறேன், அதோட ரெசிப்பியும் போடுறேன்.